ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். தமிழகம், புதுச்சேரி உட்பட 17 மாநிலங்களில் முதற்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. தமிழகத்தில் வாக்குப்பதிவுக்காக 68,144 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்படும் என்று தலைமைத் தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் தொடர்பான அனைத்து விவரங்களையும் அறிந்து கொள்ளும் வகையில் புதிய இணையதளத்தை பத்திரிகை தகவல் அலுவலகம் இன்று தொடங்கியுள்ளது. தேசிய புலனாய்வு முகமையின் புதிய தலைமை இயக்குநராக திரு சதானந்த் வசந்த் தத்தே நியமிக்கப்பட்டுள்ளார். IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் ஹைதராபாத் மும்பை அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். தமிழகம், புதுச்சேரி உட்பட நாடு முழுவதும் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 102 மக்களவைத் தொகுதிகளுக்கு வேட்புமனுக்கள் தாக்கல் செய்வது இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. தமிழகம் உட்பட 17 மாநிலங்களில் முதற்கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளிலும், புதுச்சேரியில் ஒரு தொகுதியிலும், ராஜஸ்தானில் 12, உத்தரப்பிரதேசத்தில் 8, மத்திய பிரதேசத்தில் 6, உத்தரகண்டில் 5, அசாம் மற்றும் மகாராஷ்டிராவில் தலா 5 தொகுதிகள், மேற்குவங்கத்தில் 3, அருணாச்சல் பிரதேசம், மணிப்பூர், மேகாலயா ஆகிய மாநிலங்களில் தலா 2 தொகுதிகளிலும் வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவடைகிறது. சத்தீஸ்கர், மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், திரிபுரா, அந்தமான் நிக்கோபார், ஜம்மு காஷ்மீர், லட்சத்தீவு ஆகியவற்றில் தலா ஒரு தொகுதிக்கும் வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய இன்று கடைசி நாளாகும். வேட்புமனுக்கள் நாளை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. மனுக்களை திரும்பப் பெற வரும் 30ஆம் தேதி கடைசி நாளாகும். அடுத்த மாதம் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதனிடையே இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான அறிவிக்கை நாளை வெளியிடப்படுகிறது. இதில் 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த 89 தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெறவுள்ளது. கேரளாவில் 20 தொகுதிகளுக்கும், கர்நாடகாவில் 14 தொகுதிகளுக்கும், ராஜஸ்தானில் 13 தொகுதிகளுக்கும், உத்தரப்பிரதேச, மகாராஷ்டிரா மாநிலங்களில் தலா 8 தொகுதிகளுக்கும், மத்திய பிரதேசத்தில் 7 தொகுதிகளுக்கும், அசாம் மற்றும் பீகாரில் தலா 5 தொகுதிகளுக்கும், மேற்குவங்கம் மற்றும் சத்தீஸ்கரில் தலா 3 தொகுதிகளுக்கும், மணிப்பூர், திரிபுரா, ஜம்மு காஷ்மீர் ஆகியவற்றில் தலா ஒரு தொகுதிகளுக்கும் நாளை வேட்புமனு தாக்கல் தொடங்குகிறது. இரண்டாம் கட்ட தேர்தல் அடுத்த மாதம் 26ஆம் தேதி நடைபெறுகிறது. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவுக்காக 68,144 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்படும் என்று தலைமைத் தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் 6 கோடியே 23 லட்சம் வாக்காளர்கள் வாக்கு செலுத்த தகுதி பெற்றுள்ளதாக தெரிவித்தார்.
இதுவரைக்கும் இருக்கிற போலிங் ஸ்டேஷன் டீடைல் 68,144 போலிங் ஸ்டேஷன் நம்ம இருந்தது. நம்ம ஒவ்வொரு போலிங் ஸ்டேஷன்ல 1500க்கு மேலே வாக்காளர் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவோட டைரக்ஷன். அதனால நம்ம ஒரு இப்போ ஆக்சிலரி போலிங் ஸ்டேஷன், அந்த போலிங் ஸ்டேஷன்ல ஒரு அடிஷனலா இன்னொரு ரூம்ல பண்ணிருப்பாங்க. அங்கே ரூம் இல்லைனாக்கா பக்கத்துல ஒரு ஸ்கூல்ல ஏதாவது ஒரு பப்ளிக் பிளேசஸ்ல பண்ணிருப்பாங்க. அந்த எண்ணிக்கை 177. நம்பர் ஆஃப் கவுண்டிங் சென்டர் நமக்கு அது மாதிரி 39. இதுல நம்ம first time voters 18 to 19 age category பார்க்கும்போது 10,90,547. ஊனமற்றவர் வாக்காளர்கள் PWD electors 461730. இதுக்கு மேலே கூட PWD elector இருக்கலாம். பட் இது ஒரு ஆப்ஷனல், அவங்களோட மார்க் துளைப்போடு தான் நம்ம அது மார்க் பண்ண முடியும். 85க்கு மேலே இருக்கிற வாக்காளர் 6,13,991.
மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து மக்களவைத் தேர்தலுக்கு போட்டியிடும் 16 வேட்பாளர்கள் அடங்கிய பட்டியலை சிவசேனா வெளியிட்டுள்ளது. இதற்கான பட்டியலை மும்பையில் அக்கட்சி இன்று வெளியிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தல் தொடர்பான அனைத்து விவரங்களையும் ஊடகத்தினர் அறிந்து கொள்ளும் வகையில் புதிய இணையதளத்தை பத்திரிகை தகவல் அலுவலகம் இன்று வெளியிட்டுள்ளது. PIB.gov.in/elect2024/index.aspx என்ற இணையதளம் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் தேர்தல் தொடர்பான தரவுகளை தெரிந்து கொள்ளலாம். தேர்தல் ஆணையம் வெளியிடும் அனைத்து தகவல்களையும் இதில் அறிந்து கொள்ள முடியும் என்று பத்திரிகை தகவல் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
உரிமை கீதம் முழங்கிடு, நீ உலகம் போற்ற எழுந்திடு, உன் கைவிரல் தீட்டும் காவியம் ஒன்றை வரைந்திடு. எழுந்து வா, வா, வாழும் வாழ்வை வெல்ல தீர்ப்பு சொல்ல கருப்பு மைய நெருப்பு ஆயுதம். திறந்து வா, வா, ஒரு வாக்கு கூட விடுபடாமல் காக்கும் மக்கள் நாட்டின் பெருமிதம்.
தேர்தலில் முதல் முறை வாக்காளர்கள் வாக்களிப்பதை ஊக்குவிப்பதற்கு நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் இது தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் நடைபெற்று வருகின்றன. திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற கல்லூரி மாணவி முதல் முறை வாக்களிப்பது தமக்கு பெருமையாக உள்ளது என்று தெரிவித்தார்.
என் பேர் ஸ்ரீநிதி, காந்திகிராம் ரூரல் இன்ஸ்டியூட்டில் படிக்கிறேன், திண்டுக்கல்ல. நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஓட் போட போகிறேன் கம்மிங் 2024ல் நடக்கிற ஒரு லோக்சபா எலெக்ஷனில். ஸோ வீட்டில் எல்லாரும் நம்ம ஓட் போட்டு பார்த்துருப்போம். இப்போ நானும் போய் ஓட் போட்டு நம்மளோட கண்ட்ரியோட லீடரை வந்து நானும் வந்து சூஸ் பண்ண போகிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. யார் லீடராக வரணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்திருக்குல்ல இவ்வளோ நாள், அதை நான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ண போகிறேன்னு நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஓட் பண்ண வேண்டியது ஒரு ஒருத்தரோட கடமையும் உரிமையும் கூட, அதை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பண்ணணும். ஃபஸ்ட் டைம் ஸ்டூடெண்ட்ஸ் ஓட் பண்ணுறவங்களா இருந்தால் கரெக்டான லீடர் யாருன்னு சூஸ் பண்ணி கரெக்டாக பண்ணணும்.
மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க இயலாது என தேர்தல் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று தெரிவித்தது. ஒரே ஒரு தொகுதியில் மட்டுமே மதிமுக போட்டியிடுவதால் அந்த கட்சிக்கு இந்த சின்னத்தை ஒதுக்க இயலாது என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இரண்டு தொகுதிகளில் போட்டியிடும் பட்சத்தில் பம்பரம் சின்னம் வழங்கப்படும் என்றும், அங்கீகரிக்கப்படாத கட்சி இரண்டு தொகுதிகளுக்கு மேல் போட்டியிட்டால் சட்டப்படி ஒரே சின்னம் ஒதுக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் தெளிவுபடுத்தியுள்ளது. மதிமுகவுக்கு ஒதுக்கப்படும் சின்னம் குறித்து இன்று காலை 9 மணிக்குள் முடிவெடுக்குமாறு தேர்தல் ஆணையத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டிருந்தது. வெளிநாட்டு நிறுவனங்களின் முதலீடுகள் இந்தியாவில் அதிகரித்துள்ளன. ஆசிய வர்த்தகச் சந்தையில் இம்மாதத்தில் மட்டும் 3.6 பில்லியன் டாலர் அளவுக்கு இந்திய பங்குச் சந்தைகளில் முதலீடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்தியாவை தவிர தென்கொரியா, தைவான், இந்தோனேஷியா ஆகிய நாடுகளிலும் முதலீடுகள் அதிகரித்துள்ளன. Japan, Malaysia, Philippines, Thailand, Vietnam மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளில் முதலீடு செய்தவர்கள் அங்கிருந்து விலகி இந்தியா உள்ளிட்ட பிற ஆசிய நாடுகளில் முதலீடு செய்து வருவதாக வர்த்தக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். தேசிய புலனாய்வு முகமையின் புதிய தலைமை இயக்குநராக திரு சதானந்த் வசந்த் தாத்தே நியமிக்கப்பட்டுள்ளார். 1990ஆம் ஆண்டு IPS பணியில் சேர்ந்த அவர் மகாராஷ்டிரா மாநிலத்தில் தீவிரவாத எதிர்ப்பு அதிரடிப்படையின் தலைவராக பணியாற்றியுள்ளார். அடுத்த 2 ஆண்டுகளுக்கு திரு சதானந்த் வசந்த் தாத்தே இந்த பதவியை வகிப்பார். இதேபோல தேசிய பேரிடர் மீட்புப் படையின் புதிய தலைமை இயக்குநராக திரு பியூஷ் ஆனந்த் நியமிக்கப்பட்டுள்ளார். மத்திய தொழில் பாதுகாப்புப் படையின் சிறப்பு தலைமை இயக்குநராக பணியாற்றிய அவர் இப்பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் பஸ்தார் பகுதியில் மாவோயிஸ்ட் தீவிரவாதிகளுக்கும் பாதுகாப்புப் படையினருக்கும் இடையே நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் 2 பெண் தீவிரவாதிகள் உட்பட 6 பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்த தீவிரவாதிகளிடமிருந்து ஏராளமான வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அந்த பகுதியில் தேடுதல் வேட்டை தொடர்ந்து நடைபெற்று வருவதாக பாதுகாப்புப் படையினர் தெரிவித்துள்ளனர். IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் ஹைதராபாத் மும்பை அணியை எதிர்கொள்கிறது. ஹைதராபாத்தில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. ஸ்பெயின் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் கிருஷ்ண பிரசாத், சாய் பிரதீக் இணை மற்றும் MR Arjun, Dhruv Kapila இணை முன்னேறியுள்ளன. மேட்ரிட்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் கிருஷ்ண பிரசாத், சாய் பிரதீக் இணை 21-15, 28-30, 21-11 என்ற செட் கணக்கில் கனடா இணையை வென்றது. மற்றொரு முதல் சுற்று ஆட்டத்தில் MR Arjun, Dhruv Kapila இணை 21-18, 21-17 என்ற செட் கணக்கில் மெக்சிகோ இணையை வென்றது. மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை தோல்வியடைந்தது. ஜப்பானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 7-6, 6-2 என்ற செட் கணக்கில் ஜப்பானின் கியோகோ ஒகாமுராவை வென்றார். மியாமி ஒபன் டென்னிஸ் போட்டியின் அரையிறுதி சுற்றுக்கு இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை முன்னேறியுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகம், புதுச்சேரி உட்பட 17 மாநிலங்களில் முதற்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. தமிழகத்தில் வாக்குப்பதிவுக்காக 68,144 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் தொடர்பான அனைத்து விவரங்களையும் அறிந்து கொள்ளும் வகையில் புதிய இணையதளத்தை பத்திரிகை தகவல் அலுவலகம் இன்று தொடங்கியுள்ளது. தேசிய புலனாய்வு முகமையின் புதிய தலைமை இயக்குநராக திரு சதானந்த் வசந்த் தாத்தே நியமிக்கப்பட்டுள்ளார். IPL cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஹைதராபாத் மும்பை அணியை எதிர்கொள்கிறது. ஜப்பானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.